நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாழைப்பழ தோல் வச்சு நம்ம இழுத்தோம்னா நம்ம tan அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும். இது யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாது.
வந்து ஒரு பவுல் வந்து புளிச்ச தயிர் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் முல்தானி மட்டி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வாழைப்பழ தோல் அதை வச்சு நீங்கள் வந்து மெது மெதுவாக ஸ்க்ராப் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்கள் tan வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும்.
ஹாய், லாஸ்ட் டைம் இந்த சியா சீட்ஸ் வச்சு கொரியன் பேக் வந்துட்டு ட்ரை பண்ணிருந்தேன், ஃபேஸ் பேக். அப்பயே சில பேர் கமெண்ட்ஸ்ல ஊம குத்தா வச்சு குத்தி இருந்தீங்க. அது என்னன்னா, அதான் சொல்லிட்டாங்க பாருப்பா கொரியன் அக்கா, அதை எடுத்து அப்படியே நக்கு உன் வாயில போட்டுக்கோ, ஃபில்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாம வீடியோ போடுன்னு. நான் ஃபில்டர்ஸ் எல்லாம் சத்தியமா யூஸ் பண்ணல. அப்புறம் ஒரு முக்கியமான கமெண்ட், உன் ஃபேஸ்லயே ரேசஸா இருக்கு, போய் முதல்ல ஸ்கின் டாக்டரை பாருன்னு. ரேசஸ் எல்லாம் இல்லைங்க, ஆக்சிடென்ட் மார்க் தான் இருக்கு. எப்பவுமே ரெகுலரா ட்ரை பண்ற பேக் தான் இது. புளிச்ச தயிர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுல முல்தானி மட்டி பவுடர் இருக்கும் இல்லையா, அது ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாழைப்பழ தோல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ரிமூவ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ராஸ்லாம் தண்ணி ஊத்தி கழுவிட்டு ஃபைனலா என் ஃபேஸ் இப்படிதான் இருந்துச்சு. வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணேன்.